அறிவு வளர்ச்சி அது வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு வந்து சரியா இல்லை தவறா, அந்த வட அந்த வளர்ச்சி வந்து கரெக்டாக இல்லை தவறா அப்படின்றத தான் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். ஸோ அதை பற்றி இங்கே பேசுகிறதுக்கு சகோதரிகள் இருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்றதை பார்ப்போம். அதற்குண்டான தீர்ப்பையும் கடைசியில் எப்படி வழங்கலாம்னு சொல்லி யோசிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணலாம்.
பிதாவாகிய தேவனுக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் சபையின் போதகருக்கும் மதிப்பிற்குரிய நடுவருக்கும் மற்றும் சபையில் கூடி வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். நான் இப்போ இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நம்மளை மாதிரி இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு தடையாக தான் இருக்குது அப்படின்றத குறித்து நான் பேச வந்திருக்கேன். ஓகே, காலையில் அலாரம் அடிக்குதுங்க. யாரெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு அலாரத்திலே நம்ம எழுந்துக்கிறோம்? யாரும் எழுந்துக்க மாட்டோம். எப்போ அந்த பதினஞ்சாவது அலாரம் அடிக்குதோ அப்போ தான் எழுந்துக்கணும்னு நமக்கு தோணும். அதுக்கு எதுக்குங்க அந்த அலாரம் இருக்கணும்? ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சேவல்
ஏம்மா பதினஞ்சு அலாரம் அடிக்கும்போது நீ மதியான சாப்பாடு சாப்பிடுவியம்மா? ஆ சரி, பேசுங்க பேசுங்க.
ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சேவல் கொக்கரக்கோன்னு கூவும் போது தான் டக்குன்னு எழுந்துச்சு கட கட கடன்னு எல்லாரும் வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ சேவல் இருக்கும்போதே சுறுசுறுப்பாக இருந்த உலகம் இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகி அலாரம்னு ஒன்று கண்டுபிடிச்சாலும் எங்கெங்கே சுறுசுறுப்பாக இருக்குது? சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. ஆ ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா தூங்கிக்கலாம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா தூங்கிக்கலான்னு சோம்பேறியாக தான் போயிட்டுருக்கோமே தவிர சுறுசுறுப்பாக இங்கே யாருமே இல்லைங்க. சரி, ஓகே, அதை கூட விடுங்க. பைபிள் இருக்குது. ஆனால் இப்போ பைபிள் இல்லைனாலும் அதை வாங்கணும்னு நினைக்கிறவங்கள விட கையில் மொபைல் ஃபோன் இருந்தாலுமே இதை விட அப்டேட்டடாக ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி பைபிளில் இருக்கிற ரெண்டே ரெண்டு வசனத்தை படிக்கணும்னு நினைக்கிறத விட பேரா பேராவாக வாட்ஸ்அப் சேட்டில் நீங்கள் எவ்வளோ பெரிய மெசேஜ் அனுப்புனாலும் மணிக்கணக்காக அதை செலவு பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் இங்கே நிறைய பேராக இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். இது இதுலேருந்தே தெரியல
இல்லை, இதில் வந்து ஒரு பைபிள் இல்லை, அந்த மொபைலில் ஒரு பைபிள் இருக்காது. கரெக்டாக பத்து பைபிள் வச்சுருப்போம் நம்ம. பத்து வசனத்தை படிக்கலன்னு சொல்லி சகோதரிகள், ரெண்டு வசனத்தை படிக்கலன்னு சொல்லி சகோதரி சொல்கிறாங்க. ஆனால் பத்து ஆப் வச்சுருப்போம் நம்ம, இல்லையா? சரி, நோட்டீஸ் the point.
என் என்னதான் மொபைலில் நீங்கள் பைபிள் பைபிள் இருக்குது நாங்கள் படிக்கிறோம் நீங்கள் இருந்தாலும் பைபிளை திறந்து அந்த ரெண்டு வசனத்தை படித்தா உங்களுக்கு என்ன ஆயிர போகுது? அப்படி யாரும் இங்கே நினைக்கல. இதுலேருந்தே தெரியல இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஒரு தடையாக தான் இருக்குது அப்படின்னு. சரி, அது கூட பரவாயில்ல. ஒரு நாள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு இருந்தேன். இப்போது அந்த காலத்தில் யாராவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அப்போது அவங்க கையில் டெக்னாலஜி டெவலப்மெண்ட்லாம் இல்லை, மொபைல் ஃபோன்லாம் இருக்காது. ஸோ தகவல் சொல்லி அனுப்புவாங்க. இப்போதான் நமக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகி கையில் எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோன் இருக்கே. அப்போ கூட ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிறத வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுறாங்க, ஆர்ஐபி டு my மம்முன்னு. ஏங்க அன்லிமிட்டட் பேலன்ஸ் இருக்கிற இந்த காலத்தில் கூட ஒரு கால் பண்ணி சொல்ல மாட்றாங்கங்க யாரும். அதுக்கு எதுக்குங்க அந்த கையில் ஃபோன் இருக்கணும்? இது இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகி ஒரு யூஸும் இல்லையே.
ஓகே, ஆன்லைன் ஸ்கேம் கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? ரீசண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன்.
நிறைய பேர் பாதிக்கவே பட்டிருப்பாங்கம்மா, கொஞ்சம் விசாரிச்சு பாரு, எத்தனை பேர் பாதிப்பாங்க பாதிச்சிருப்பாங்க.
ஓகே, ரீசண்டாக ஒரு நியூஸ் பார்த்தேன். வெறும் முந்நூறுரூபா நகையை மூ மூணு கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்களாம் ஃபாரினர். இதை விட ஒரு முட்டாள் யாராச்சும் இருப்பாங்களா? வெறும் முந்நூறுரூபா நகையை மூணு கோடி கொடுத்து வாங்கி
பார்த்து பேசுங்க, கேட்டுட்டு இருப்பாங்க அவங்க.
அதை மியூசியமில் வச்சுருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜி மோசமாக தாங்க போயிட்டு இருக்கு. ஓகே, இதிலிருந்து நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து தடையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆணித்தரமாக சொல்லி என்னுடைய உரையை நான் முடித்துக்கொள்கிறேன். நன்றி நடுவரே.
சரி, அவங்களுடைய பாயிண்டில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஆர்ஐபி ஆர் ஆர்ஐபி ஆ மறிச்சா அதை விசாரிக்கிறதுன்றது வந்து ரொம்ப தேவையான ஒன்றாக இருக்குது. அது ரொம்ப மனிதனை அன்னோன்யப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதோடைய உணர்வு ரொம்ப அவங்க பேசுனதில் சூப்பர்னு சொல்லலாம். ஸோ இன்னும் இதை விட இன்னும் கருத்துக்களை எப்படி அடுத்தவங்க எடுத்து வரைக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து சகோதரி ஆனந்தி அவர்கள் பேசுகிறாங்க, பார்ப்போம்.
Praise Lord. பிதாவாகிய தேவனாலும் இரட்சகர இரட்சகராகிய கிறிஸ்துவுக்கும் சபையில் கூடி வந்திருக்கும் அனைவருக்கும் என் வாழ்த்தை கூறி என் உரையை தொடங்குகிறேன். ஆஹ், மற்றும் நடுவரையா உங்களுக்கும் என்னோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். சரி, ஓகே.
நன்றி நன்றி.
என்னோட கருத்து என்ன அப்படின்னா, இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்துக்கு வளர்ச்சியை தான் கொடுக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தான் எடுத்து வைக்க வந்திருக்கேன். ஆஹ் இதுக்கு முன்னாடி பேசிட்டு போன சகோதரி வந்து நல்லா சொன்னாங்க, ஆஹ் அது வந்து தடையாக இருக்குது, ஒரு அலாரம் வச்சா கூட நம்மளால் எந்திரிக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு பாயிண்ட் சொன்னாங்க பார்த்தீங்களா, பைபிள் வாங்க காசு இல்லை, காசு சேர்த்து வைக்கிறவங்கள விட ஃபோன் வாங்குறதுக்கு காசு சேர்த்து வைக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை வச்சாங்க. ஆனால் அதே ஃபோனை யோசிச்சு பாருங்க, சர்ச்சு தவிர்த்து வேற ஏதாவது இடத்துக்கு பைபிள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோமா நம்ம? ஆனால் எங்கே போனாலும் ஃபோனை மட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துடுறோம். எதை மறந்தாலும் ஃபோனை மட்டும் கை கண்டிப்பாக கையில் கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறோம் இல்லையா? ஸோ அதே ஃபோனில் ஒருத்தவங்களை பார்த்து நின்று திடீர்னு பைபிள் பற்றி ஏதாவது வசனம் சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபோனை எடுத்து பைபிள் பார்க்குறோம். ஓகேவா? இப்போ என்ன ஆகுது? ஸ்மார்ட்டாக யோசிக்கிறோமா இல்லையா அந்த இடத்துல?
ஏம்மா, சில பேர் வந்து பாத்ரூம் கூட ஃபோன் எடுத்துகிட்டு போயிடுறாங்கம்மா, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஸ்மார்ட் அவங்களாம் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். நான் என்ன பண்ணுறது?
சகோதரிகள் கை தட்டுறாங்க.
திடீர்னு கால் வருது, எனக்கு டவுட் கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இந்த வசனத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபோன் எடுத்து நம்ம கிளியர் பண்ணுறோம். அதே மாதிரி நடுவர் சொன்ன மாதிரி என்ன பண்ணுறோம்? ஒரு வேர்ஷன் இல்லை, பத்து வேர்ஷன் இருக்குது. ஏன் எங்கள் பைபிள் எழுதப்பட்ட ஒரிஜினல் லாங்குவேஜே என்ன பண்ணுறோம், போய் எடுத்து பார்த்து எந்த அளவுக்கு கிளியராக இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஸோ இதுலேருந்து என்ன தெரிவிக்கிறேன், தொழில்நுட்பம் வளர்ச்சி வந்து நமக்கு எப்படி இருக்குது, ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்குது, நமக்கு பயன்பாட்டை தான் கொடுக்குறதுன்றதை எடுத்து வைக்கிறேன். இது மட்டும் இல்லை, இப்போது ரொம்ப ஈஸியாக சொல்லப்போனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பைபிள் படிக்கிறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்படுறாங்க. அதனால என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, பைபிள் படிக்கிறதுக்கு பதிலாக அதில் இருக்க ஸ்டோரிஸ் எடுத்துகிட்டு போய் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓகேவா? ஸ்டோரிஸை பார்க்குறாங்க. ஸ்டோரிஸை பார்த்து அதில் அதில் இருக்க கதையை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் மோசே செங்கடலை ரெண்டாக பிரிஞ்சா பிரிச்சாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அவர் கோலை வச்சு அடிச்சாருன்னு ஒரு இமேஜினேஷன் வச்சுருப்போம். ஆனால் அது ஒரு விஷுவலாக பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்குது, இன்னும் வந்து ஒரு என்ன சொல்லுது, ஓ காட் இந்த அளவுக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, ஓ இந்த அளவுக்கு பயங்கரமானவரா அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரிய வருது. ஓகேவா? நம்மளோட இமேஜினேஷனை ஒரு விஷுவலைசேஷனாக பார்க்கும்போது இன்னும் நம்மளுக்கு என்ன தெரியுது, ஓகே இந்த அளவுக்குலாம் இருக்குது, அப்போ இந்த அளவுக்கு காடு செயல்பட்டிருக்காருன்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, தொழில்நுட்ப வளர்ச்சி நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது அப்படின்றத தெரிய வருது. அதாவது நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் ஒரு பயனுள்ளதாக தான் இருக்குது அப்படின்றத தெரிவிக்கிறேன். இதை விட ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, எல்லாருமே ரொம்ப க்ரூஷியலாக ரொம்ப என்ன சொல்கிறது கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு காலகட்டம் தான் கொரோனா பீரியட். ஓகேவா? அது எல்லாருக்குமே தெரியும். அப்போல்லாம் என்ன நினச்சிருப்போம், ஸ்கூலுக்கு போகிற பசங்க எப்படி ஸ்கூலுக்கு போக போகிறாங்க, வேலைக்கு போகிறவங்க எப்படி வேலைக்கு போக போகிறாங்க அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்க காலத்தில் நமக்கு என்ன வந்துச்சு, ஆன்லைன் மீட்டுன்னு ஒன்று வந்துச்சு. ஓகேவா? எல்லாரும் என்ன ஆனோம், அந்த டைமில் எல்லாருமே கூடணும் இல்லையா? ஆன்லைன் மீட்டில் என்ன பண்ணோம், கூகுள் கூகுள் மீட்டுன்ற ஒரு விஷயத்தில் என்ன பண்ணோம், எல்லாருமே அதில் வந்து மீட் பண்ணி என்ன படிக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? அதில் பயனுள்ளதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒர்க்குக்கு போகிறாங்க எல்லாருக்குமே என்ன ஆப்ஷன் இருந்துச்சு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இதனால என்ன ஆகுது, டிரான்ஸ்போர்ட் செலவு மிச்சமாகுது, அதே மாதிரி போகிற சார்ஜஸ் மிச்சமாகுது. வெளியே வா ஏன் ஈவன் வெளியே வாங்கி சாப்பிட கூட இல்லை மாட்டோம், நம்ம ஹெல்த்தியாக வீட்டில் இருக்க ஃபுட்டை கூட சாப்பிட்ருப்போம்
ஆமாம் ஆமாம், அதே நேரத்தில் ஆஃபீஸ்க்கு போகிற அந்த நீட்டாக இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் மிஸ் ஆகுது. கரெக்டா? மேலே சட்டை போட்டு கீழே டவுசர் போட்டு உட்காந்து ஆன்லைன் மீட்டை வந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க.
ஐயா. அதனால ட்ரெஸ்ஸு செலவும் மிச்சமாகுது எங்களுக்கு.
இல்லை இல்லை, உங்கள் கருத்தில் அடுத்த ஒரு கருத்தை நான் வைக்கிறேன், நீங்கள் பேசுங்க.
ஓகே, இதுலேருந்து என்ன ஆகுது, நிறைய செலவு மிச்சமாகுதுன்றதை பார்க்குறோம். சார் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நம்மளுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குன்றதே இதில் தெரியுது. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஓகேவா? டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து நம்மளுக்கு தெரியும். இப்போது ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து இருந்திருக்காது, எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காது. எக்ஸாம்பிள் சொல்ல போனால், இப்போது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வெளியே போகணும்னா இப்போ நம்ம கிட்ட பைக் இருக்குது, பைக் எடுத்து டக்குன்னு போயிடுறோம். ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியா இருக்கும். இப்போ ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு போகணும், இல்லை அவசரத்துக்கு உடம்பு சரியில்லை அவங்கள கூட்டிகிட்டு போகணுன்னு என்ன பண்ணுறாங்க, ரெண்டு மூணு கிலோமீட்டரு நடந்து போகிறாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்கள், ஏதாவது ஒரு அர்ஜென்ட்னா என்ன ஆகுறோம், பைக் எடுக்கிறோம், இல்லை கார் இருக்கவங்க கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை விட மிஞ்சி போனால் வெளிநாட்டில் படிக்க படிக்க வைக்கிறவங்கள அவங்கள போய் பார்க்கணுன்னா கூட நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேருந்து ஃப்ளைட்டுன்ற ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி ஒன் டேக்குள்ளே நம்ம போயிடுறோம். ஆனால் அப்போ என்ன ஆச்சு, ஒரு மாதம் இல்லை ஒன் வீக் இல்லை டுவெண்ட்டி டேஸ் அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறோம், ஒன் டேக்குள்ளே அவங்கள போய் பார்க்குறோம். இன்னும் சுலபமாக இன்னும் சுலபமாக பார்க்கணுன்னா அதையும் ஜூம் மீட்லேருந்து பார்த்துடுறோம் நம்ம. இது ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஸோ தொழில்நுட்ப வளர்ச்சி நமக்கு எப்படி இருக்குது, ஒரு பயனுள்ளதாக தான் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுவும் அதுவும் இல்லை நடுவரையா, இப்போ ரொம்ப ரீசெண்டாக வந்து வளர்ந்து வர்றது என்னன்னு சொல்லுங்கள், வளர்ச்சி
சொல்வீங்களே, ஐன்னு முடிப்பீங்க, சொல்லுங்க.
ஏஐ ஏஐன்ற ஒரு விஷயம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
ம்,
இதுதான் இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக வந்து பழ ப என்ன சொல்கிறது, ப பயனுள்ளதாக இருக்குன்றதை நான் சொல்கிறேன். ஏன்
இன்டெலிஜென்ட், அதாவது வந்து கவனிச்சுக்கோங்க.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் இருக்கிறதுனால இன்னும் என்ன ஆகுதுன்னா நம்ம டைம் சேவ் ஆகுது. ஏன் சொல்லுங்க, நமக்கு தேவையான கொஸ்டின்ஸை நம்ம ரொம்ப மூளையை போட்டு யோசிக்க வேணாம், உன் டைமை நீ வேஸ்ட் பண்ணாத, நான் இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, நமக்கு தேவையான கொஸ்டினை கொடுக்குறோம், அதுக்கான சொல்யூஷன் அது கொடுத்துருது. ஓகேவா? அதுவே சால்வ் பண்ணி வச்சிருது. நம்ம ஏன் டைம் வேஸ்ட் பண்ணோம்?
இது எப்படி இருக்குன்னா, பேஸ்மெண்ட்டே எழுப்பாம மாடி மேலே போய் படுத்துக்கிற மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல, அடுத்து சொல்லுங்க, பேசுங்க.
இப்போ ஏஐ இருக்கனால என்ன ஆகுது, இப்போ ஒர்க் ஸ்டேஷனில் கூட ஒன் ஹவர் முடிக்கிற வே ஒன் ஹவரில் முடிக்க வேண்டிய வேலையை அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது இல்லையா? ஸோ ஏஐ மூலமாக என்ன ஆகுது, ஸ்மார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க் பண்ண தேவையில்லை, ஸ்மார்ட் ஒர்க்கில் நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ தொழில்நுட்ப வளர்ச்சி கண்டிப்பாக வளர்ச்சியை தான் தருது இல்லையா? அது மட்டும் இல்லை நடுவரையாக கவனிச்சுக்கோங்க, இந்த டிபேட்டுக்கு தேவையான பாயிண்ட்ஸை எத்தனை பேர் கூகுள்லேருந்து சர்ச் பண்ணிப்பாங்கன்னு கேட்டுக்கோங்க. ஓகேவா? எத்தனை பேர் இங்கே இருந்துக்கோங்க.
கரெக்டு, இது வந்து மறுக்க முடியாத உண்மையாக இருக்கலாம்.
ஓகேவா?
சரி,
அவங்க தடன் பேசிட்டு இருக்காங்களே அவங்கெல்லாம் பார்த்துக்கோங்க, எங்கேருந்து சர்ச் பண்ணியிருப்பாங்க பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க.
உங்கள் தடையை ஆப்போசிட் பர்சன் வந்து உடைத்து விட்டார்கள்.
இதுலேருந்து நான் என்ன தெரிவிக்கிறேன், தொழில்நுட்ப வளர்ச்சி வாலிபர்களாக இருக்கட்டும், அது முக்கியமாக வாலிபர்களுக்கு ஓகேவா ஒரு பயனுள்ளதாக தான் இருக்குன்னு சொல்லி என்னோட உரையை முடிக்கிறேன்.
சூப்பர் சூப்பர், ஓகே, நல்லா அழகாக பேசினாங்க. ஸோ கொஞ்சம் சுவாரஸ்யம், காமெடி எல்லாமே கலந்த முறையில் நல்லபடியாக பேசினாங்க. அடுத்து பேசுகிறதுக்கு ஆப்போனட் பார்ட்டி ஜோதிகா அவர்களை தாழ்மையோடு அழைக்கிறேன்.
தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் மற்றும் சபையில் கூடி வந்திருக்க அனைவருக்கும் மற்றும் நடுவர் ஐயாவுக்கும் என் வணக்கத்தை கூறி தொடங் என் உரையை தொடங்குகிறேன். ஓகே, இப்போது சிஸ்டர் நல்லா தான் பேசினாங்க, ஏஐன்னு பேசினாங்க, கூகுள்னு பேசினாங்க, எல்லாமே நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லும் போது என்ன சொன்னாங்க, பிரெயினை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுதான் நம்ம யூஸே பண்ணுறது இல்லை, அது டெவலப் ஆகுதோ இல்லையோ நம்ம டெவலப்பே ஆகுறது இல்லை, அப்படியே உட்கார ஆரம்பிச்சிட்டோம். அதான் ஏஐ இருக்குது, எது வந்தாலும் கூகுளில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. எது வந்தாலும் இன்ஃபர்மேஷனை சர்ச் பண்ணுறது கிடையாது, எல்லாமே நம்ம போயிட்டு உட்காஞ்ச இடத்துலேயே நம்ம எல்லாமே வந்துட்டு வந்துட்டு இருந்த அளவுக்கு நமக்கு இங்கே டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் அந்த டெவலப்பே நமக்கு ரொம்ப தடையாக தான் இருக்குது அப்படின்னு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நாங்கள் ஒரு வீட்டுக்கு லஞ்ச் சாப்பிட்றதுக்காக போயிருந்தோம்.
அவங்க வீட்டில் வந்து லஞ்ச் சாப்பிட்றதுக்கு போகும்போது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அங்கிள் என்ன பண்ணாங்க, சாட் ஜிபிடி யூஸ் பண்ணியிருந்தாங்க. சாட் ஜிபிடி யூஸ் பண்ணி பாட்டு எழுதுனாங்க. அது பாட்டு அவங்க எழுதலாம் இல்லை, ஒரு நேம் மட்டும் தான் போட்டாங்க. அதுவே பாட்டாக போட்டு வந்துருச்சு. பார்த்தா எங்கெங்க இங்கே மூளையே யூஸ் பண்ணுறது இல்லைங்க, ஒரு பாட்டு கூட பாடாத, மூளையை யூஸ் பண்ணி வேலை செய்யாத, நானே பாடுறேன் நானே லிரிக்ஸ் போடுறேன்ற அளவுக்கு வளர்ந்துருச்சு. எங்கே நம்மளுக்கு மூளை வளருது? மூளையே வளராம தான் இருக்குது. இதுலலாம் எங்கே நம்மளுக்கு வளர்ச்சியாக இருக்குது? தடையாக தான் இருக்குது.
இந்த செஞ்சவர் ரொம்ப பரிதாபமாக ஃபீல் பண்ணுவார் இப்போ. ஏன்னா போன வாரத்தில் நம்ம சபையை சார்ந்த சகோதரர் தான் இதை வந்து பண்ணுது, ஏண்டா பண்ணுன்ற அளவுக்கு சிஸ்டர் பேசிகிட்டு இருக்காங்க. பேசுங்க சிஸ்டர்.
அது மட்டும் இல்லாமல் யூடியூப் பற்றி பேசினாங்க சகோதரி. ஆமாம், யூடியூப்பில் போய் பார்க்குறீங்க, யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் அவங்க கரெக்டான விஷயத்த சொல்கிறாங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் நம்பி தான் நானும் போயிட்டு யூடியூப்பில் ஒரு படம் பார்க்கலான்னு போனேன். அது அந்த நோவா ஸ்டோரி பார்க்கலான்னு போனேன். அந்த ஸ்டோரியில் நோவாவோட ஃபேமிலியில் பத்து பேருன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பைபிளில் படிக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு, நோவாவோட ஃபேமிலி எட்டு பேருன்னாங்க. என்னடா இவங்க இதில் பத்து பேர் இருக்குது எட்டு பேர் இருக்குன்னு எனக்கே ஒரு குழப்பம் வந்துருச்சு. திருப்பி நான் போய் பைபிளில் படிக்கும் போது தான் தெரியுது நோவாவோட குடும்பத்தார் எட்டு பேருன்னு. இதில் எங்கெங்க தப்பான தகவலாக தான் அதுக்கு கொடுக்கறது? இது வளர்ச்சியா சொல்லுங்கள்? யூடியூப்பு தப்பான தகவலை தான் கொடுக்குது. இப்போ நம்ம படித்தாதான் அந்த விஷயம் கரெக்டாக இல்லையான்னு தெரியுது. இது வளர்ச்சியே இல்லை, இது வாலிபர்களுக்கு ஒரு பெரிய தடையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு பசங்க யூஸ் பண்ணுறது அதிகமாக எந்த வயசுலேருந்து யூஸ் பண்ணுறாங்க? பதினோரு வயசுலேருந்து பதினாறு வயசு பசங்க தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? இந்த கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸு, அதனால அவங்க அடிக்ஷன் ஆகுறாங்க. இது ரொம்பவே பசங்களுக்கு ரொம்ப தடையாக தான் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸ் பற்றி பேசியிருந்தாங்க. கொரோனா பீரியடில் நல்லா கிளாஸ் எடுத்தாங்க, நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் சொன்னாங்க தான். ஆனால் பசங்க கவனிச்சாங்களா? அதை தான் பண்ணல. பின்னா வெறும் அட்டண்டன்ஸ் மட்டும் தான் சொன்னாங்க. பின்னாடி உட்காந்து பப்ஜி விளையாடுறது, டிவி பார்க்கறது, ஃப்ரீ ஃபயர் விளையாடுறது, இதை மட்டும் தான் செஞ்சாங்க.
அங்கே உட்காந்துருக்கிற ஆடியன்ஸ் வந்து ரொம்ப வேகமாக சொல்கிறாங்க, நிறைய செஞ்சுருக்காங்க போல அவங்க, அதனால தான் கவனிக்க வேண்டியதாக இருக்குது ஆடியன்ஸையும். சரி பேசுங்க.
அதுதான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்ன்ற ஒரு விஷயமே அதோட குறைஞ்சு போயிடுச்சு. இந்த கொரோனா எக்ஸ கொரோனாக்கு அப்புறம் அந்த எக்ஸசைஸ்ன்ற ஒரு விஷயமே நம்ம பண்ணுறது விட்டுட்டோம். உக்காஞ்ச இடத்துலேருந்து எல்லாமே ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்ற சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நம்ம ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே வந்துடுது. கொரோனாக்கு முன்னாடி சிக்ஸ் பேக்ஸ் வச்சவங்கலாம் கொரோனாக்கு அப்புறம் ஃபேமிலி பேக்கோட தான் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்களே. இதில் எங்கெங்க வளர்ச்சியாக இருக்குது? நம்ம உடம்புக்கும் கெடுதியாக இருக்குது.
ஏம்மா ஐஸ்கிரீமில் தானம்மா ஃபேமிலி பேக்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் தடை தான் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக பேசுகிறது என்னதுன்னா, ஒரு விஷயத்த, அதாவது நம்ம வந்து ஒரு விஷயம் செய்யக்கூடாதுன்னா அது தப்புன்ற விஷயம் அதில் நம்ம எப்படியெல்லாம் செய்யணுன்றத நம்ம ஆன்லைனில் சர்ச் பண்ணாலே நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சால் செய்யலாம், ஒரு தப்பை தடயமே இல்லாமல் செய்யலான்ற விஷயத்த கூட அதில் தெளிவாக போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது ஒரு வெப்பன்ஸாக இருக்கட்டும் எப்படி கிரியேட் பண்ணுறாங்கன்ற யூடியூப்பில் வீடியோ வந்துடுச்சு. இதெல்லாம் வளர்ச்சியாக இருக்கா? இது ஒரு பெரிய தடையாக தான் இருக்குது இந்த வாலிபர்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் என்ன சொல்கிறது, பழைய காலத்துலலாம் இல்லை, எல்லாமே ஓகே தான். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழ்நூற்றி கிமு எழுநூற்றி ஐம்பதுலேயே இந்த உலகம் வந்து உருண்டைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பைபிளில் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாமலே உலகம் உருண்டைன்னு அப்போவே கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்கள் உங்களை டெவலப்மெண்ட்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எல்லாமே யார் பைபிளில் போட்டிருக்குன்னு நம்மளுக்கு நல்லா தெரி தெளிவாக தெரியுது. இது மட்டும் இல்லாமல் இது வந்து வளர்ச்சி, அதாவது யூ தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து யூத்க்கு தெரியல. அதாவது எல்லாருக்குமே இது ஒரு வளர்ச்சியாக இல்லை, இது வந்து ஒரு தடையாக தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
நல்லது நல்லது நல்லது, நல்லா சொன்னாங்க. சரி, அடுத்தபடியாக வந்து சகோதரி கிரணா அவர்கள் வந்து பேச இருக்கிறாங்க.
இங்கு கூடி வந்திருக்கிற அனைவருக்கும், மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும், என்னோடு பேச வந்திருக்கிற சக பேச்சாளர்களுக்கும் என் வணக்கத்தை கூறி என் உரையை தொடங்குகிறேன். சகோதரி சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அவங்க வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா கவனக்குறைவு வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இந்த யூடியூப் அந்த சோஷியல் மீடியாலெல்லாம் பார்க்கறதுனால வந்து கவனக்குறைவு வந்து ரொம்ப இதுவாகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. ஸ்கூலில் பாடம் எடுக்கும்போது எத்தனை பசங்களுக்கு புரியுது? முக்கால்வாசி பசங்களுக்கு புரியறதே கிடையாது. புரியாத பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா முக்கால்வாசி யூடியூப் டீச்சர்ஸு, யூடியூப்பில் ஃப்ரீயாக சொல்லித்தர டீச்சர்ஸோடைய அவங்க சொல்லித்தர இவங்களுக்கு என்ன டாபிக் தேவையோ அந்த டாப்பிக்கை சர்ச் பண்ணி அதுலேருந்து கற்றுக்கிறவங்க தான் நிறைய பேராகவே இருக்காங்க. சொல்லப்போனால் நடுவரே, சில ஸ்கூல் டீச்சர்ஸே பார்த்தோம்னா யூடியூப் டீச்சர்ஸ் கிட்ட இருந்து எப்படி ஷார்ட்கட்டாக சொல்லித்தரலாம், எந்த மாதிரி சொல்லி கொடுத்தா எந்த மாதிரி பசங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு டீச்சர்ஸே சொல்ல போனோம்னா அதை பார்த்து தான் கற்றுக்கிட்டே சொல்கிறாங்க. நம்ம டீச்சர்ஸே இருக்காங்க, நீங்களே சொல்லுங்கள் உண்மையை. ஆ
இல்லை, உண்மைகளை வந்து உடனே நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி சொல்லுவாங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள், அடுத்து சொல்லுங்கள்.
சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னா வேலை வாய்ப்பு. எத்தனை பேருக்கு வந்து முன்னாடி நீங்கள் சின்ன வயசில் இருக்கும் போதெல்லாம் பார்த்தோம்னா வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வேலை ப வேலை தேடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நியூஸ் பேப்பரில் வந்து ஆட்கள் தேவை தேவை அப்புறமா வேலை இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பரை பார்த்து தான் நம்ம இது பண்ணுவோமே. ஆனால் இப்போ என்ன பண்ணலாம், லிங்க்டின்ல வந்து ப்ரொஃபைல் ரெடி பண்ணி அதுலேயே நம்மளுக்கு என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து அதுலேயே நம்ம ரெஸ்யூமையும் வந்து அனுப்பி அப்புறமா அவங்க வந்து கூப்பிடுவாங்க இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்த இடத்துல இருந்தே நம்மளுக்கு வந்து என்ன இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டெக்னாலஜி மட்டும் இல்லைன்னா இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குமா? தடையில் உட்காந்துருக்காங்களே இவங்க ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், இந்த டெக்னாலஜி மட்டும் இல்லைன்னா என்ன வேலை பார்த்துட்டு இருப்பாங்க? கல் உடைக்கிற வேணும்னாலும் பெரிய வேலை அப்படின்னாலும் கூட கல் உடைக்கிற வேலை, மண்ணு தூக்குற வேலை இந்த மாதிரி தான் இருந்திருக்குமே தவிர்த்து டெக்னாலஜியில் உட்காந்து கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி வேலையெல்லாம் கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. சரி, இது
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
இது மட்டும் இல்லை, என்ன ஒரு விஷயம்னா ஆன்லைன் ஷாப்பிங். ஆன்லைன் ஷாப்பிங்னாலே நடுவர் இங்கே எனக்கு எனக்கு ஏதாவது தேவைனாலும் சரி, இப்போ நம்ம இதுக்கு ஏதாவது ட்ராமாக்கு தேவைனாலும் சரி, யார்கிட்ட நம்ம ஆர்டர் போடுவோம்? இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் நம்ம போடுவோமே. பார்த்தோம்னா முக்கால்வாசி ஆன்லைன் ஷாப்பிங்கில் மெயினாக இருக்கிற ஆளுங்களே இவங்க ரெண்டு பேர் தான் சொல்ல போனால்.
அது மட்டும் இல்லை, ஒரு நாள் கெட் டுகெதராக வந்து பார்த்தோம்னா சரி உட்கார்
நீங்கள் சக பேச்சாளர்களேன்னு சொல்லும்போதே நான் யோசிச்சிட்டேன், பேச்சாளர்கள் அப்பனா நடைமுறையாளர்கள் அப்போ இல்லை. சரி ரைட், பேசுங்க.
ஒரு நாள் என்னாச்சு, சரி ஒரு கெட் டுகெதராக வந்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ணோம். மீட் பண்ணும்போது என்னாச்சு, என்னக்கா உங்கள் ட்ரெஸ்ஸில் டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஏய் பிச்சிடாத, நாளைக்கு இதை ரிட்டர்ன் பண்ணணும். கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஆர்டர் போடு, ரீல்ஸ் போடு, அப்புறம் ரிட்டர்ன் போடு அப்படின்றாங்க.
பார்த்தீங்களா ரெய்மிங் எதெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க நல்லா. ஆ அடுத்து,
இது மட்டும் இல்லை, இந்த அறிவு பெருக்கம் வந்து தடையா இருக்கு தடையா இருக்குன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்களே, இதை பத்தி தானியேல் புத்தகத்துல சுமார் எப்போ அறுநூத்தி சில்லறையில அந்த டைம்ல வந்து எழுதப்பட்ட தானியேல் புத்தகத்திலேயே சொல்லியிருக்காங்க. தானியேல் ஆகிய நீயோ வென்றால் முடிவு காலம் மட்டும் இதை வந்து புதைப்பொருளா இருக்கட்டும், பலர் இங்கும் அங்கும் ஓடு தேடுவார்கள், அறிவோ பெருகி போகும் அப்படின்னு சொல்லி காடுக்கே வந்து காடே வந்து என்ன சொல்றாரு, இந்த அறிவு பெருக்கம் இருக்க தான் செய்யும்னு சொல்லிட்டு
அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆறுநூறு வருஷத்தில் சொல்கிறீங்க.
முன்னாடியே ஆமா அப்பயே வந்து சொல்லிட்டாங்க அறிவு பெருக்கம் வரும்னு சொல்லிட்டு.
ம் ம்
அப்போ இது அறிவு பெருக்கம் எங்களுக்கு தடையா தான் இருக்கு தடையா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இந்த அறிவு பெருக்க காலகட்டத்திலையும் நம்ம எப்படி காடுக்கு சாட்சியா இருக்கணும் தான் நம்ம பார்க்கணுமே. அப்போஸ்தலராகிய அவங்கெல்லாம் அவங்களுக்கு இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்காரு, நீங்க வந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகமெங்கும் எனக்கு சாட்சியா இருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, நடந்து நடந்து ஊருக்கெல்லாம் போய் சொல்லி சொன்னாங்க. ஆனா இப்போ நம்ம எப்படி சுவிசேஷம் சொல்லிட்டு இருக்கோம்? ஆ இங்க சென்னையில இருந்துகிட்டே தஞ்சாவூர்ல இருக்கிறவங்களுக்கும் திருநெல்வேலியில இருக்கிறவங்களுக்கும் ஏன் நியூசிலாந்துல இருக்கிறவங்களுக்கு அமெரிக்கால இருக்கிறவங்களுக்கு முதற்கொண்டு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆகவே இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வளர்ச்சியை மட்டும்தான் நம்மளுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Super super. நல்லா அற்புதமாக நாலு பேருமே வந்து ஃபஸ்ட்டு பேசினாங்க. அதற்காக ஒரு சிறப்பான கைத்தட்டல் கொடுத்துருவோம். அவங்கவுங்களுடைய கருத்துக்களை ரொம்ப கிளியராக வெளிப்படுத்தினாங்க. பட் பேச்சாளர்களாக மட்டும் இருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இனிமேல் இதுக்கு முன்னாடி பேச்சாளர்களாக இருந்தாலும் இனி நடைமுறையாளர்களாக நம்ம எல்லாருமே இருப்போம்னு நான் நம்புகிறேன். இந்த இடத்துல வந்து தீர்ப்புன்றது வந்து எப்படி இருக்குன்னா, அறிவு பெருக்கம் என்பது பைபிளுக்கு ஏற்ற பிரகாரமாக எதையெல்லாம் செய்யணுமோ அதை வந்து கண்டிப்பாக அறிவு பெருக்கத்தை வச்சு யூஸ் பண்ணிக்கணும். அதே சமயத்தில் அறிவு பெருக்கம் நமக்கு மேட்டுமையான எண்ணங்களை கொடுக்காம, சோம்பேறித்தனமான யோசனைகளுக்குள்ளாக போகாமல், எப்படி அறிவு பெருக்கத்திற்கு முன்பாக மனிதர்களை அரவணைப்பதிலும், உதாரணத்துக்கு சகோதரி நிஷா அவர்கள் வந்து சொல்லும் பொழுது ஒரு மரணம் ஏற்படுதுன்னும் போது அதை டைரக்டாக போய் விசாரிக்கிறதுன்றது தான் ரொம்ப தெளிவான ஒரு அந்த ஒரு அரவணைப்பை கொடுக்கறதா இருக்குது இல்லையா? ஸோ அன்னோனியத்தை ஏற்படுத்துறதுன்றது வந்து அதுதான். ஃபோன் அடித்து பேசி நல்லா இருக்காங்களா, நான் வரணும்னு நினச்சேன் என்னால் முடியலன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? என்னால் ஃபோனில் வந்து பேசுகிறீங்க, பேசினா கூட அதை அடித்து நான் என்னால் வர வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஸோ அதே சமயத்தில் ஆர்ஐபின்னு அவங்க ஸ்டேட்டஸ் போடுறாங்க அப்படின்னும் போது பல பேரால் வந்து தொடர்பு கொள்ளாத முடியாத நிலைமையிலையும் இருப்பாங்க. அதுக்கு வந்து அது போடுறது தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் அதை பார்த்துட்டு அந்த மனிதர்கள் உட்பட்டவர்கள் உண்மையான அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் போது போய் சந்திக்கிறது தான் இங்கே கொடுக்கக்கூடிய மனித நேயம் அப்படின்ற ஒரு காரியமாக இருக்குது. அதே சமயத்தில் பிலிப்பு காலங்கள்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா கடவுளுடைய வல்லமை என்ன செயல்படுது, அவர்களுடைய தலைமயிரை பிடித்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் சேர்க்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனால் இன்னைக்கு தேவன் அன்னைக்கு எப்படி ஹோலி ஸ்பிரிட்டை கொடுத்தாரு, கொடுத்து சுவிசேஷத்தை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக நிறைய பரிசுத்த ஆவியின் வரங்களை கொடுத்து உற்சாகப்படுத்தினாரோ, அப்படியாக இந்த அறிவு பெருக்கமும் கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் இங்கே வந்திருக்கிறாது. பட் அது வந்து கர்த்தருடைய தேவைகளுக்கு ஏற்றாற்போல் நாம் எப்படி எடுத்துக்கணுன்றது தான் இங்கே இம்பார்ட்டண்ட் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம வச்சுக்கணும். எது ஒன்றுத்தையுமே நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்ம வச்சோன்னா நமக்கு அது அடிமையாக இருக்கும். கட்டுப்பாட்டை இழந்தோன்னா அதற்கு நாம் என்ன ஆகிடுவோம், அடிமையாக இருப்போம். அதனால் இந்த இடத்துல சொன்ன நாலு பேர் பேசின இந்த இடத்துல நாம் தெரிய வைக்க வேண்டியது, தேவைக்கு ஏற்றாற்போல் ரெண்டு காரியங்களையும் பயன்படுத்துவதே சரியான தீர்ப்பாக இருக்கு என்று சொல்லி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.